வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. கண் சீரும் பொறியூரில் பிறந்தவா, கமலத்தில் அன்று நீயும் தவழ்ந்தவா. தண்ணீரில் சளி உனக்கு பிடிக்குமே, சரவணத்து பொய்கை விட்டு எழுந்துவா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. கடலோரம் நிற்பவனே சண்முகா, கடல் நீரால் உடலரிக்கும் அல்லவா. நடமாடும் மயிலேறி இங்குவா, நல்ல மன கோயில் உண்டு தங்கவா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. குன்றத்தில் கல்யாணம் ஆனதால் குவளையத்தை நீ மறத்தல் நியாயமா? குன்றத்தையும் விட்டிறங்கி ஓடிவா, கொஞ்சம் தமிழ் இசை கேட்டு போடிவா. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். பன்னிரண்டு கண்களோடும் தெய்வமே, என்னை மட்டும் காண மனம் இல்லையோ? உன்னை விட்டு யாரை இனி நம்புவேன்? சண்முகனே என்னுடனே வம்பு ஏன்? உன்னை விட்டு யாரை இனி நம்புவேன்? சண்முகனே என்னுடனே வம்பு ஏன்? ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. ஒன்றிரண்டு விழியேனும் திறந்திடு, ஓர விழி பார்வையேனும் புரிந்திடு. என்று முனை நம்பி நின்றேன் வரங்கொடு, ஏற்றமுடன் யான் வாழ வரங்கொடு. ஒன்றிரண்டு விழியேனும் திறந்திடு, ஓரவிழி பார்வையேனும் புரிந்திடு. என்று முனை நம்பி நின்றேன் வரங்கொடு, ஏற்றமுடன் யான் யாழ வரங்கொடு. ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடு பேசு சுவாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.